வணக்கம் டெக் சப்போர்ட் நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் தங்கத்தின் விலை வந்து எல்லா நாளுமே வந்து ஏறுமுகமாகவே போயிட்டுருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு முறை இல்லை, இரண்டு முறை வரையிலும் வந்து ரேட்டு வந்து ஏறிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சது தான். இப்போது RBI வந்து இதனால் தங்க நகை கடன் நீங்கள் வைக்க போகிறீங்கன்னா சில மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க RBI. அது என்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ தங்க நகை கடன் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேங்க்கு போனீங்கன்னா, அந்த இனிமேல் வரக்கூடிய நாட்களில் ஜனவரி 1, 2026 இந்த நாட்களிலிருந்து, இந்த மாதத்திலிருந்து இந்த அமலுக்கு இது வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நகை வைக்க போகிறீங்கன்னா ஒரு பேங்க்லேயோ ஒரு நிறுவனத்திலேயோ நீங்கள் வந்து தங்க நகை அடமானம் வைக்க போகிறீங்கன்னா அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டு ஒரு 30 டேஸ், ஒரு 30 நாட்கள்கள் என்னென்ன ரேட்டில் விற்றுட்டு இருந்ததோ கோல்டு, அது எல்லாமே டோட்டலாக கூட்டிடுவாங்க. அதை கூட்டிகிட்டு அதை 30 ஆள் டிவைட் பண்ணி பார்ப்பாங்க. அதோட ரேட்டும் நேற்றையோட ரேட்டு, இன்றைக்கி வைக்க போகிறீங்கன்னா நேற்றையோட ரேட்டும் ரெண்டையும் கம்பேரிஷன் பண்ணுவாங்க. அது அதாவது சராசரி பார்த்த ரேட்டும் நேற்றையோட ரேட்டும் எது சின்ன கம்மியான மதிப்பு இருக்கும், ஓகேங்களா, சராசரியில் கம்மியாக இருக்கா இல்லை நேற்றையோட ரேட்டு கம்மியாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த ரேட்டில் வந்து என்ன பர்சன்டேஜ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் அதை பேஸ் பண்ணி தான் இனிமேல் உங்களுக்கு தங்க நகை கடன் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே வந்து 2025 வந்து இதற்கு ஒன்று அறிவிப்பு வந்து RBI வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு அண்டு சில்வர் வந்து நீங்கள் அடமானம் வச்சுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கோல்டும் மட்டும் இல்லாமல் சில்வரும் ரேட்டை ரொம்ப அதிகமாக போட்டிருக்கிறதுனால இதுக்கு முன்னாடிலாம் பேங்க்கில் போயிட்டு சில்வர் நீங்கள் அடமானம் வைக்க முடியாது, இனிமேல் நீங்கள் சில்வரும் நீங்கள் அடமானம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அதெல்லாம் வருகின்ற 2026 ஏப்ரல் 1 முதல் வந்து இதெல்லாம் அமலுக்கு வரப்போகிறது. அது என்னென்ன ரூல்ஸ் இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருவோம். 2026 ஏப்ரல் 1 முதல் வந்து சில விதிகள் வந்து ட்ரைடு LTV அப்படின்னு சொல்லுவாங்க, லோன் டு வேல்யூன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கோல்டு இருக்குல்ல, அந்த கோல்டு இருந்து அதோட கோல்டோட வேல்யூ 1 லட்சம் ரூபாய் அப்படின்னா நீங்கள் ஒரு 2.5 லட்சத்துக்குள்ளே நீங்கள் லோன் பேங்க்கில் போய் லோன் கேட்குறீங்க அப்படின்னா அதோட கோல்டோட வேல்யூ ஒரு 3 லட்சம் இருக்குன்னா அதுலேருந்து 85% உங்களுக்கு லோன் கொடுத்துருவாங்க. நான் சொல்கிறது இன்னும் உங்களுக்கு புரியலைன்னா, நீங்கள் வந்து 2.5 லட்ச ரூபாய்க்குள்ளே நீங்கள் லோன் வாங்குறீங்கன்னா உங்களுடைய கோல்டு வேல்யூலேருந்து 80% லோன் வந்து உங்களுக்கு தருவாங்க, ஓகேங்களா. ரெண்டாவது வந்து 2.5 லட்சத்துலேருந்து 5 லட்சத்துக்குள்ளே நீங்கள் வாங்குறீங்க, லோன் வாங்குறீங்க அப்படின்னா, கோல்டு லோன் வாங்குறீங்கன்னா 80% ஆஃப் வேல்யூ வந்து உங்களுக்கு கோல்டோட வேல்யூலேருந்து 80% ஆஃப் வேல்யூ வந்து உங்களுக்கு வந்து லோனாக தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 5 லட்சத்துக்கு மேலே நான் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கோல்டோட வேல்யூ என்ன இருக்கோ அதுலேருந்து 75% என்ன அமௌண்ட் வருமோ அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு தரதா சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து புதிய விதிமுறைகளை ஏப்ரல் 2026 கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல்லட் ரீபேமெண்ட் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோல்டு நீங்கள் வச்சிட்டீங்க பேங்க்கில், ஓகேங்களா, கோல்டு வச்சுட்டீங்க, இப்போ 12 மாதம் வந்து நீங்கள் கட்டி முடிக்கணும், ஓகேங்களா. ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிடணும். அப்படி வாங்கலைன்னா இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருப்போம், 12 மாதம் ஆயிடுச்சுன்னா உடனே வட்டியை மட்டும் கட்டிட்டு திருப்பி வச்சுருப்போம், ஓகேங்களா.
அது மாதிரி இனிமேல் பண்ண முடியாது. அதுக்கு என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் 12 மாதம் வச்சுட்டு லோன் வச்சிட்டிங்கன்னா, பேங்க்கில் வந்து கோல்டு வச்சிட்டிங்கன்னா 12 மாதம் ஆயிடுச்சா, நீங்கள் பிரின்சிபலும் கட்டணும், இன்ட்ரெஸ்ட்டும் கட்டணும். நீங்கள் அது எடுத்து கட்டி முடிச்சுட்டு நீங்கள் கோல்டு ரிட்டர்ன் எடுத்துடணும். ரிட்டர்ன் எடுத்துகிட்டு அதாவது மினிமம் 24 ஹவர்ஸாவது ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 24 ஹவர்ஸுக்காக ஆனால் தான் மறுபடியும் நீங்கள் அதை திருப்பி வைக்க முடியும். சரிங்களா? அப்படி நீங்கள் உடனே வைக்கணும்னா அது வைக்க முடியாது. இனிமேல் அப்படி ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் உடனடியாக அது மூட்டாகணும், அதாவது நீங்கள் வந்து திருப்பி எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் ரீசார்ஜ் சிஸ்டம்னு சொல்லி நீங்கள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டிட்டு திருப்பி திருப்பி வச்சுட்டு இருந்தீங்க. இனிமேல் அந்த ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் பணத்தை கட்டிட்டு நீங்கள் திருப்பி எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நகை கடன் வந்து நீங்கள் வந்து முழுசாக கட்டி முடிச்சிட்டிங்க. இது பேங்க் வைக்கிற ஆப் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா RBI, இப்போது நீங்கள் நகை கடனை கட்டி முடிச்சிட்டிங்க, 5 நாள் 6 நாள் ஆயிடுச்சு, 7 நாள் 8 நாள் ஆயிடுச்சு, ஒரு மாதமே ஆயிடுச்சு, இது வரைக்கும் வந்து அவங்க வந்து கொடுக்கல, அந்த கோல்டு கொடுக்கல. நான் தரேங்க, எங்கள் மேனேஜர் இல்லை, இல்லை நாளைக்கு வாங்க, இல்லை 2 நாள் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் டிலே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்னா RBI வந்து பேங்க் என்ன ரூல்ஸ் போட்டிருக்குன்னா, ஒர்க்கிங் டேஸ் 7 டேஸ்க்குள்ளே அவங்க பணம் கட்டி முடித்த பின்னாடி 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அந்த கோல்டை திருப்பி கொடுக்கலன்னா 5000 ரூபாய் பெனால்ட்டி வந்து பேங்க்கை போடுறதா சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் 5000 ரூபாய் பெனால்ட்டி போடுறதா சொல்லி பேங்க் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் கோல்டுக்கு லோனு கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ரெசிப்ட் கொண்டு போய் டைரெக்டாக போயிட்டு அவங்ககிட்ட கேட்கலாம். 7 டேஸ்க்குள்ளே அவங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா நீங்கள் RBIயில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதனால் பொதுமக்களுக்கு வந்து அவங்களுடைய தங்கம் வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நன்மைகள் அவங்களுக்கு தெரிய வரும். இதனால் பேங்கிங் செக்டர்லேயோ இல்லை ஃபினான்ஸ் செக்டர்லேயோ வந்து அவங்க வந்து அலட்சியமாக இருக்கிறத வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூறிய இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏப்ரல் 1லேருந்து இந்த புதிய மாற்றங்கள்லாம் வரப்போகுது. உடனடியாக அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நீங்கள் என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணுமோ எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.